சாயகாம் ஷேகடி சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்த பாராயணம் இருபத்தி ஆறாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் சிவகாம கிருஷ்ண மாகதி வகுவங்களில் இருந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் சேஷ சாயிநாதனை போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே ஓம் பூலக வாசியாய் இருந்த அகில் புகழ்பவனே போச்சு ஓம் பாவனையுடன் பக்தர்கள் உன்னை துதிக்க அகழ்்புகிபவனே போற்றி ஓம் இரவாவகம் அழித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனே போற்றி ஓம் எதிரிகளை அஞ்சி நடுங்கிட வைத்து அகழ்பவனே போற்றி ஓம் அமகத்தன்மையை கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலானவனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனே போச்சு ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போச்சு ஓம் பக்தர்கள் உகுதியான மனதுடன் உன்னை துதிக்க செய்பவனே போச்சு ஓம் முண்டியும் உண்டியும் கொடுத்த கொடுத்து அகழ் புகிபவனே போச்சு ஓம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனே போச்சு ஓம் தாய்மார்களை சுமங்கலிகளாக வாழ்ந்திட அகல் செய்பவனே போச்சு ஓம் நினைத்த காகியம் நிறைவேற அகல் புரிபவனே போச்சு ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ அகழ் புகிபவனே போச்சு ஓம் உலகமெல்லாம் நன்றாக எழுந்திட அகழ் புகிபவனே போச்சு ஓம் ஆபத்தில் இருந்து காத்து அகழ்பவனே போச்சு ஓம் நல்வழியை காட்டி அகழ்பவனே போச்சு ஓம் நட்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தருபவனே போச்சு ஓம் எல்லோகையும் அன்போடு அகவணைத்து ஆட்சி கொள்பவனே போச்சு ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுவந்து ஏற்றுக்கொள்பவனே போச்சு ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்த கட்சிப்பவனே போச்சு ஓம் எப்போதும் நல்லதே நடந்திட அகழ்பவனே போச்சு ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்பவனே போச்சு ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்து அகழ்பவனே போற்றி ஓம் பரமேஸ்வரனாய் இருந்து அகல்பவனே போச்சு ஓம் பச்சொற்றி இருக்க அகல்பவனே போச்சு ஓம் பரமாத்மாவாய் ஆத்மாவாய் அகல்பவனே அகழ்்பவனே போச்சு ஓம் ஞான சுக்பியாக இருந்து அகழ்பவனே போச்சு ஓம் உலகமெங்கும் பித்தனாக இருந்து அகல்பவனே போற்றி பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதரனாகவும் பிதாமகனாகவும் இருந்து அகழ்பவனை போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தே கொண்டு போற்றி உம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே சகனம் சகனமடைந்தவகை காத்து கட்சிப்பவனை போற்றி ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை போற்றி ஓம் திடமான சி சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்ய போற்றி ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜி வாகத்தை தகுபவனே போற்றுவோம் பாவ காகியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதை தந்த்பவனே போற்றிவோம் இதய கமல வாசனாக இழந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போற்றிவோம் எப்போதும் பகிர் சுத்தமான மனதுடன் இழுக்க போற்றி ஓம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்த அகழ்பவனே ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலக்கலமாக நிலைக்களமாக இயந்த அகழ்பவனே போற்றி ஓம் சர்வ வல்லமை பொருந்தியவனாக இருக்க அகழ் பொகிபவனே போற்றி வெற்றிக்கு அதிபதியாக இழந்து அகழ்பவனே போற்றி ஓம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அகவே நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் மூலகம் எங்கும் வியாபித்திருப்பவனே போற்றி ஓம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தகுழ்பவனே போற்றி ஓம் சர்வ சக்திக்கு மூலாதாரணமானவனே போற்றி ஓம் சுந்தர சொகுபியாக இருந்து காட்சி தகுபவனை ஓம் அழகிய பவித்தோ பவித்திரமான கண்களை உடையவகை போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து அச்சிப்பவனை போற்றிவோம் அகு உருவாய் இருந்து காத்து அகழ்பவனே போற்றி தெளிவான சிந்தனையை தந்த அகிழ்பவனை போற்றிவோம் நட்காகியங்களுக்கு சூத்துகதாகியாக இழந்த அகழ்பவனே போற்றி ஓம் எங்கும் நீங்கமாக நிகழ்ந்த அகழ்பவனை ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அகழ்பவனே போற்றி ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனே போற்றி ஓம் வை வகையவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை தகழ்பவனே போற்றி ஓம் உன்னை அண்டியவர்களை காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் மலை போல் வகும் துன்பங்களை பனி போல் நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் தீய செயல்களில் இருந்து நற்செயல்கள் செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை எப்போதும் ஜபிக்கும் வகத்தை தந்த அகழ்பவனே போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்த அகழ்பவனே போற்றி ஓம் வாசுதேவனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் எல்லாம் வாசம் செய்பவனே போற்றி உலக நாயகனாய் இழந்து அகழ் பாலிப்பவனே போற்றிவோம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றிவோம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே போற்றிவோம் சூகியனை போல் இழந்து ஒளி தகுபவனே போற்றிவோம் பிரம்மச்சகியத்துடன் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றிவோம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாகாயணம் செய்து அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈஸ்வகனாய் எழுந்த அகழ்பவனே ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனே ஓம் உலகம் எங்கும் ஈஸ்வரனாய் இழந்த அகழ்பவனே போற்றி பகவத பத்தியோடு உன்னை துதித்திடவகம் அகழ்பவனே போற்றி பக்தவச்சலனாக இழந்து அகழ்பாலிபவனே போற்றி ஓம் நல்லோனாக வாழ்ந்திட அகழ் புகைபவனே போற்றி ஓம் புருஷர்கெல்லாம் மகா புருஷகாக எழுந்த அகழ் புகைபவனே ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகளை தகுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களிலெல்லாம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்தகுபவனே போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக எழுந்த அகழ்பவனே போற்றி ஓம் வெங்கடேசர் அம்மனாக எழுந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தகுபவனே போற்றி ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹரிஹர நாமத்தை சொல்லும் ஆற்றலை தருபவனே போற்றி ஓம் சம்சார பந்தத்தில் இருந்து விடுவித்து காத்து கட்சிப்பவனே போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆகண்ணிய ஈஸ்வரனாக இருந்து அகழ்பவனே போற்றி ஓம் சகவ மங்களையும் கொடுத்து அகழ்பவனே போற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்து அகழ்பவனை போற்றியவோம் சமகச சண்மார்க்கத்தை தோற்றுவித்து போற்றி போற்றிவோம் எல்லோருக்கும் சத்குரு சாய்நாதனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ்கி ஜெய் ஓம் சாய்ராம்